அவருடைய பணி மிக கடினமான பணியாக தங்களுடைய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்தவர். அவர் முதல் முதலாக தான் உழைத்து சேமித்து வைத்திருந்த அந்த காசை கொண்டு Mutharsangu என்கின்ற பத்திரிகை தொடங்கினார்கள். அந்த Mutharsangu என்கின்ற பத்திரிகை தொடங்கி ஒரு விசாலமான அளவிற்கு அந்த பத்திரிகை சென்று கொண்டிருந்தது. அதிலே குறிப்பிட்ட கேள்வி பதில்கள் மிக அழகாகவும் விளக்கமாகவும் அறிவு சார்ந்த முறையிலே அந்த கேள்வி பதில் அமைந்திருந்தது. பெரியவர்களே, அந்த கேள்வி பதிலை முதல் முதலாக அந்த கேள்விகளுக்கு பதிலை நான் எழுதி கொண்டிருந்தேன். அவ்வாறு அந்த பத்திரிகை விசாலமாக சென்று கொண்டிருந்த காலகட்டத்தில் உலக தமிழறிஞர்கள் அந்த பத்திரிகையிலே தங்களுடைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். உதாரணமாக சாத்தூர் சேகர் என்கின்ற ஒரு நபர் உலக தமிழ் மொழிகளிலே, உலக மொழிகளிலே தமிழ் எவ்வாறு இணைந்திருக்கிறது என்கின்ற மிகப்பெரிய கட்டுரையை அங்கே கொண்டு வந்தார்கள். அவ்வாறு கொண்டு வந்து பதிவு செய்து அதை உலகிற்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதுபோன்ற அருமைக்குரிய சிவனி சதீஷ் அவர்கள் கொத்தனார் என்கின்ற ஒரு நாவலை எழுதி அதை முதற்சங்கிலே வெளியிட்டார்கள். அந்த கொத்தனார் என்கின்ற அந்த நாவலை சென்னையில் இருக்கின்ற ஒரு திரைப்பட இயக்குனருடைய கைகளுக்கு வருகிறது, அவருடைய பார்வைக்கு செல்கிறது. அந்த பார்வைக்கு சென்ற பிறகு அதை திரைப்படமாக எடுக்கலாமா என்கின்ற ஒரு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன பெரியவர்களே. அவ்வாறு ஒரு சிறந்த மனிதனாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற சிவனி சதீஷ் அவர்கள் ஒரு பத்திரிகை ஆசிரியர், எழுத்தாளர், படைப்பாளி போன்றவர்கள். அத்தனைக்கு மேலாக இங்கே தக்கலையில் ஒரு புத்தக கண்காட்சி நடத்தி வந்தார்கள் பல தடவை. நம்முடைய புத்தக கண்காட்சி என்பது கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகரான நாகூர் நடைபெறும். நாம் ஏதாவது புத்தகங்கள் வாங்க வேண்டும் என்றால், அதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நாகூருக்கு சென்றாக வேண்டும். அவ்வாறு நாகூருக்கு சென்று கொண்டிருந்த பணியை மாற்றி தக்கலையிலே புத்தக கண்காட்சியை இங்கே உருவாக்கி நடத்தினார்கள். அவ்வாறு புத்தக கண்காட்சியை உருவாக்கி நடத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் அந்த புத்தக கண்காட்சியை திறப்பதற்கு வருகை தருகிறவர்களை பார்க்கின்ற வேளையிலே மிகவும் ஆச்சரியமாக இருக்கும் பெரியவர்களே, அவர்கள் நீதிமான்களாக நீதிபதிகளாக பணியாற்றிக் கொண்டிருப்பதை இங்கு அழைத்து அந்த புத்தகங்களை வெளியிட்டார்கள் பெரியவர்களே. அவ்வாறு அந்த புத்தக கண்காட்சியை சிறப்பாக நடத்தி மட்டுமல்ல, சமுதாயத்தில் பல முன்னணி எழுத்தாளர்களுக்கு விருதுகளை கொடுத்தார்கள்.
எவ்வாறு அந்த விருதுகளை கொடுத்துள்ள படிக்கின்ற போது ஆச்சரியமாக இருக்கிறது. பல வருட காலமாக எழுதி கொண்டிருக்கிறார்கள், புத்தகங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் புத்தகங்களை நம்முடைய கண்களிலே பார்க்க முடியாது, அது எழுதியவர்களையும் பார்க்க முடியாது. அவ்வாறு அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எழுதியவர்களையும் அந்த புத்தகங்களையும் கண்காட்சியில் வைத்து மிகப்பெரிய ஊக்கமளித்திருக்கின்ற பணியை செய்திருக்கிறார்கள் பெரியவர்களை. மேலாக 250க்கும் மேற்பட்டவர்களுக்கு விருதுகளை வழங்கி அவரை கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். உதாரணமாக எங்களுடைய அமைப்பை சேர்ந்த பெருமை மதிப்பிற்குரிய மலர்வதி அவர்கள் பல நாவல்கள் எழுதி கொண்டிருந்தார்கள். அவ்வாறு நாவல்களை எழுதி கொண்டிருக்கின்ற வேளையிலே தூப்புக்கார் என்கின்ற நாவலை எழுதினார்கள். சமீபத்திலே 2 நாட்களுக்கு முன்னாலே எங்களுடைய அமைப்பின் சார்பாக ஒரு நாவலை வெளியிட்டார்கள். அண்டியாபிஸ் என்கின்ற நாவலை வெளியிட்டார்கள். அந்த மலர்வதி என்கின்ற எழுத்தாளருக்கு தூப்புக்கார் என்கின்ற நாவலை படைத்ததற்கு பின்னாலே அந்த நாவல் அடிப்படையிலே அவருக்கு சாகித்ய அகாடமி விருது பெறுவதற்கு கிடைப்பதற்கு ஒரு ஆணிவேராக இருந்தவர் சிவனி சதீஷ் என்பதை உங்களுக்கு பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். எங்களுடைய அமைப்பினுடைய தலைவராக இருந்தாலும் நாங்களோடும் இணைந்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு மேலாக குமரி மாவட்டம் தமிழ்நாட்டோடு இணைகின்ற அந்த நிகழ்வு, குமரி மாவட்டம் தமிழ்நாட்டோடு இணைகின்ற நிகழ்வு என்பது சாதாரண விஷயம் அல்ல பெரியவர்களே. 16 பேர்களை துப்பாக்கி குண்டிற்கு பலியாக்கி கொண்டு இந்த மாவட்டத்தை தமிழ்நாட்டோடு இணைக்கிறோம். அவ்வாறு துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியாகி கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் மார்த்தாண்டம் தொடுவட்டு என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே துப்பாக்கி சூடு நடைபெறுகின்றது. அவ்வாறு துப்பாக்கி சூடு நடைபெறுகின்ற காலகட்டத்தில் என்னுடைய தந்தையார் அந்த மைதானத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய கையை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு பிடித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே போலீசார் துப்பாக்கி சூடு நடத்துகிறார்கள். அதிலே ராம் அப்பாவு நாடார் மற்ற பல்வேறு தியாகிகள் தேவசகாயம் பாலையன் போன்றவர்கள் துப்பாக்கி சூடுபட்டு அந்த மண்ணிலே தன்னுடைய இரத்தத்தை சிந்தி மரணிக்கின்றார்கள். அவ்வாறு மரணிக்கின்ற வேளையிலே அதன் பக்கத்தில் நின்ற என்னுடைய தந்தையார் என்னுடைய கையை பிடித்துக் கொண்டு ஓடிவிடுகின்றார்கள். ஆக அந்த மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலே கன்னியாகுமரி மாவட்டம் தாய் தமிழகத்தோடு இணைந்த விழாவை மிக கம்பீரமாக நடத்தி காட்டியவர் சிவனி சதீஷ் அவர்கள். அந்த நிகழ்ச்சியை கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் மறந்த வேளையிலே அதை நினைவுபடுத்திக் கொண்டு இந்த மண் வீர சரிந்த மண், தியாகத்தை சிந்திய மண் என்கின்ற மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அந்த விழாவில் எங்களை போன்றவர்களுக்கு அழைத்து விருது வழங்கியிருக்கிறார்கள் என்பதையும் மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ள பெரியவர்களை. எத்தனை விழாக்கள் நடைபெற்றாலும் அந்த தியாகிகள் விழாவை சிறப்பு நடத்தி இருக்கின்ற சிவனி சதீஷ் அவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். அவரை போற்றி புகழ வேண்டியது நம்முடைய கடமை இருக்கின்றது. இந்த நிகழ்வை எங்களுடைய கன்னித்தமிழ் கலை இலக்கிய சங்கம் அருமைக்குரிய தலைவர் நாக ஐயப்பன் தலைமையிலே, நடராஜ சார் தலைமையிலே, கணபதி போன்றவர்கள் தலைமையிலே என்னோடு இணைந்து கொண்டு நாங்கள் ஒரு தேர்வு பட்டியலை செய்கின்றோம். யாருக்கு விருது கொடுப்போம், எப்படி கொடுப்பது என்று அலசி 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 பார்த்துதான் இந்த விருதை அவருக்கு வழங்கியிருக்கிறோம். இந்த விருது சாதாரண விருது அல்ல, அவர் உழைப்பிற்கான ஒரு சிறிய அடையாளத்தை தந்திருக்கிறோம். இனி அவருக்கு விருதுகள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அவருடைய இந்த இலக்கிய பணிக்காக எங்களுடைய சங்கத்தின் சார்பாக இலக்கிய வேல் என்கின்ற விருதை வழங்கி கௌரவிப்பதில் எங்களுடைய சங்கம் பெருமை கொள்கிறது. அத்தனைக்கு மேலாக தக்கலை நகர பொதுமக்கள் மகிழ்ச்சி கொள்கின்றார்கள். அத்தனைக்கு மேலாக விடுதலை தியாகிகள் குடும்பமும் இதை மகிழ்ச்சி கொள்கிறது சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். இப்பொழுது அவருக்கு விருது வழங்குகின்ற பணிகள் நடைபெறும்.